aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நிறைய பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் தான். இன்றைக்கி என்ன பேசுகிற போகிறோம் அப்படின்னா, என்ன மாதிரியான ஆடைகள் வந்து பெண்கள் உடுத்தக்கூடாது, இந்த ச சில துணிகள் எல்லாம் நம்ம உடுத்தக்கூடாது அப்படின்னு இருப்போம். சம்சாரியாக இருக்கக்கூடிய பெண்கள், சுமங்கலி பெண்கள், இப்போ கணவர் ம குழந்தைங்க இப்படி சம்சாரியாக இருக்கக்கூடிய பெண்கள் எப்பொழுதுமே ஈர துணியை வந்து உடம்புல ரொம்ப நேரம் இருக்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. ஒற்றை துணி இருக்கு இல்லையா, இப்போ வெறும் ஒரு துண்டு மட்டும் கட்டிப்போம். ஒரு துண்டு மட்டும் குளிச்சுட்டு வந்து ஒரு ஈர துணியோட, ஏன்னா சில பெண்களுக்கு என்னென்னா, நான் ஸ்ரத்தையாக சுவாமிக்கு பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஒரு ஒத்த துணியை கட்டிட்டு ஈர துணியோடு வந்து பூஜை பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி செய்யவே கூடாது. ஒற்றை வெறும் உடம்புல ஒரு ஒத்த துணியை மட்டும் கட்டிக்கிட்டு நான் வந்து பூஜை பண்ணுறேன், அதுவும் ஈர துணியாக இருந்தால் அது மிகவும் தவறு, நம்ம செய்யக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, சுமங்கலி பெண்களாக இருக்கிறவர்கள் கிழிந்த துணிகள் இருக்கு இல்லையா, கந்த துணின்னு சொல்லுவோம், அதை க அதை உடுத்தாதீங்க. அதை தைத்து கட்டலாமா அப்படின்னாலும் அது அவ்வளோ உச்சிதம் கிடையாது, நமக்கு ஐஸ்வர்யம் வந்து வளராது. நான் ஏற்கனவே ஒரு தடவை சாரியில் சொன்னேன், இந்த நடுவில் ரெண்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடுத்தக்கூடிய துணி வந்து நமக்கு தூய்மையானதாக இருக்கணும். அதாவது துவைச்சு கட்டணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கந்தலாக இருந்தாலும் கசக்கி கட்டுன்னு சொல்கிறாங்க. கிழிந்த துணியை நம்ம உடுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த காவி கலர்லாம் இருக்கு இல்லையா, எனக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் சொல்லுவாங்க, இந்த இந்த வேஷத்துக்கெல்லாம் கூட போடுவாங்க, இந்த சன்னியாசி மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறது, ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்காக போட்டேன் அப்படின்னு சொல்கிறது. அது அந்தளவுக்கு அவ்வளோ உன்னதமான ஒன்றும் கிடையாது. அதனால் சந்நியாசம் வாங்காமல் நாம் ஒரு ருத்ராட்சமோ இல்லை அதை போன்ற ஒரு ஒரு உடையோ நம்ம வந்து உடுத்துவது வந்து தப்பு. அதனால் காவி கலர் வந்து நம்ம கட்டக்கூடாது. காஷாயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கலர் வந்து சன்னியாசிகள் தான் கட்ட வேண்டும், பெண்கள் வந்து கட்டக்கூடாது, சுமங்கலி பெண்கள். ரெண்டாவது வந்து வெண்மை நிற புடவை. வெள்ளை நான் வந்து ஃபேஷன் இப்போல்லாம் இப்போ பாதி தலைவிரி கோலமாக தான் இருக்குது, பின்னலே யாரும் பின்னுறது கிடையாது, அதுவே முதல்ல தப்பு தான். அதனால் பெண்கள் வந்து தலைவிரி கோலமாகவோ அல்லது உடையில் வந்து இந்த மாதிரி கந்தலோ இந்த மாதிரியான துணிகள் வந்து கட்டக்கூடாது. ஈர துணிகள் கண்டிப்பாக கட்டக்கூடாது. அண்டு மூணாவதாக நம்ம வந்து இப்போ பூஜைக்கெல்லாம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பட்டை வந்து துவைக்க மாட்டாங்க, அது மடின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருப்பாங்க. அந்த பட்டு ரொம்ப நஞ்சு போய் கிழிஞ்சு போய் இருந்தாலும் நம்ம வந்து கட்டக்கூடாது, உடுத்தக்கூடாது. சுமங்கலி பெண்கள் பொதுவாகவே பிறர் உடுத்திய ஆடைகளை நாம் உடுத்துவது அப்படிங்கிறது மிகவும் தவறான ஒன்று, அதையும் நாம் அணியக்கூடாது.
பொது நம்மளுடைய ஆடைகளுமே சுவாசம் சுவாசிக்கும். நம்ம எப்படி சுவாசிக்கிறோமோ அது மாதிரி நம்மளுடைய ஆடைகளும் சுவாசிக்கும். அதனால் எக்ஸ்சேஞ்ச், உங்கள் துணியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அடுத்து அவங்களுக்கு கொடுக்குறது இவங்களுக்கு கொடுக்கறது கட்டிக்கிறது அப்படிங்கிறதையும் எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பொதுவாக சுமங்கலி பெண்கள் இந்த கலர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது பிளாக் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ டோட்டலாக பிளாக் அப்படிங்கிறது கட்டாமல் அதோடு சேர்ந்த ஏதாவது ஒரு ஜரிகை இருக்கிறதோ இல்லை கலர் காம்பினேஷன்ஸ் பிளாக்கில் வந்து கட்டலாம். அவாய்ட் பண்ண வேண்டிய கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, இந்த ஆரஞ்சு, அதாவது ஆரஞ்சுன்னா காவி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அது. அடுத்ததாக கருமை, அண்ட் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண இன்னொரு கலர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு. இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணணும். அண்ட் இதோடு சேர்ந்து ஏதாவது காம்பினேஷன்ஸ் வந்து நீங்கள் ஒயிட்டில் காம்பினேஷன், பிளாக்கில் காம்பினேஷன் அப்படி பண்ணிக்கலாம். ஸோ இதை எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு பாருங்கள். அண்டு கிழிந்த ஆடைகளை உடுத்த வேண்டாம், ஈரமான ஆடைகளை உடுத்தி கொண்டு பூஜைகள் செய்ய வேண்டாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக, அதுவும் சுமங்கலி பெண்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.